இன்றைய நாளின் போஷாக்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார். உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார். இது இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தருக்கும் சுகம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லுவார், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. அப்போனா உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுது இப்படிதான் சொல்லுவார். அப்போனா நம்ம எந்த அளவு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவு தான் நமக்கு விடுதலை. நாம் அதில் விசுவாசத்தின் பொருட்டு தான், விசுவாசத்தின் அளவை பொறுத்து தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்ம நிச்சயமாகவே அவர் இந்த காரியத்தில் நமக்கு விடுதலை தருவார், இந்த காரியத்தை அவர் நம்ம நடத்துவார், அவருடைய வார்த்தையின்படி நமக்கு நடத்துவார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தின்படியே அவர் நடத்த முடியும். இல்லை நம்ம விசுவாசிக்காமல் அவரிடத்துல போய் கேட்கும்போது அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர் ஒரு சில இடங்களில் கூட அவரால் அற்புதம் செய்ய முடியல. காரணம் என்னென்னா அந்த மக்கள் அவரை விசுவாசிக்க மாட்டாங்க. ஆனால் அவர் விசுவாசிக்கலாம் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்முடைய விசுவாசத்தின் அளவு எப்படிப்பட்டதாக இருக்குது, அதை நம்ம அதிகரிப்போம். ஆமென்.